சூனியம்னா என்ன? ஒண்ணு இல்லைங்கிறீங்க. ஒண்ணு இல்லைங்கிறது இப்படி பாவம் கேட்குறீங்க, பெரிய பாவங்கிறீங்க, குஃப்ருங்கிறீங்க. அதான் ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணும் இல்லாத இப்படி ஒண்ணுமே இல்லாத ஒன்றுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒண்ணு இல்லைன்றா என்ன அர்த்தத்தில் நம்ம சொல்றோம் ஒண்ணும் இல்லைன்னு? சூனியம் இருக்குது, என்ன இருக்கு? சூனியம் என்று சொல்லி ஏமாற்றக்கூடிய அயோக்கியத்தனம் ஒன்று உலகத்தில் இருக்கிறது. அது இருக்குன்னு நம்ம சொல்றோம். சூனியத்தினால் எதுவும் செய்ய முடியாது என்பதற்கு தான் ஒண்ணும் இல்லைங்கிறோம். சூனியம்ங்கிற ஏமாற்று வேலை இல்லை, ஏமாற்று வேலை என்பது இருக்கத்தானே செய்கிறது. அப்ப நான் எதை பாவங்கிறோம்? சூனியம் என்று சொல்லி நீ ஏமாத்துறிய, சூனியம் என்று சொல்லி உனக்கு அல்லாவை போல செய்ய முடியும் என்று காட்டுறிய, சூனியம் என்று சொல்லி மக்களுடைய பணத்தை சுரண்டிய, சூனியம் என்று சொல்லி மக்களை பீதியிலை பயத்திலை ஆழ்த்துறிய, சூனியம் என்று சொல்லி நல்லா இருக்கிற குடும்பங்கள் எல்லாம் பிரிக்கிறதுக்கு திட்டம் போடுறிய. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் பாவம் என்று சொன்னா சூனியம் இல்லைன்னு அப்புறம் என்ன பாவம்? இல்லாத ஒண்ணு பாவமாகும்? பயங்கரமா கேட்கிறாங்க. கேள்வி என்னது? இதெல்லாம் நெட்டுகள்ல கேட்கிற கேள்வி. சூனியம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லாத ஒண்ணு இப்படி பாவமாகும்? இருக்கதானே பாவமாகும். பொய் இருக்குல்ல, பொய் பாவம் தானே. பொய்னா இருக்கிறதா இல்லாததா? பொய் பாவம் தானே. பொய்னா பாவம் தானே. பொய்னால ஒண்ணும் இல்லாத அது எப்படி பாவமானு கேட்கலாமா? அட ஒண்ணும் இல்லாத இருப்பது போல சொல்றதுனால பாவமாகுது. பொய் எதனால பாவமாகுது? அது ஒண்ணும் இல்லதான். ஒண்ணும் இல்லாத ஒன்றை இருக்கிறது மாதிரி காட்டுறானே, அங்கதான் பாவம் வருது. சிகரெட் கொண்டு ஒண்ணு செய்ய முடியாதுதான், செய்ய முடியும்னு சொல்றீங்களே, அதான் பாவம். எதை பாவங்கிறோம்? ஒண்ணும் இல்லாதா ஒண்ணுமே இல்லவே இல்லையா? இல்லாட்டி அல்ல quran ல சொல்லுவானா? சிகிரி என்ற ஒரு ஏமாற்றுவதை பற்றி எல்லாம் சொல்றான், மோசடியை பற்றி எல்லாம் சொல்றான், அதெல்லாம் பாவம். மோசடினால இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுறதானே. அப்ப இல்லாதது இருக்கிற மாதிரி காட்டுவது என்ற அடிப்படையில் தான் சூனியம் தான் ஒண்ணும் இல்லைன்னு நம்ம சொல்றோம். அவங்க என்ன செய்ய, நேரடி அர்த்தம் எடுத்துக்கணும். சூனியம் இல்லைன்ட்டாங்க, சூனியம் தான் ஒண்ணு இல்லை இல்லை, அப்புறம் பாவம் இல்லாத ஒண்ணு பாவமாகும். இது ஒரு பெரிய கேள்வி மாதிரி கேட்கிறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. சூனியம்னு ஒண்ணு இருக்குது. என்ன இருக்குது? அப்படி ஒரு ஏமாற்றக்கூடிய வேலை இருக்கிறது, மக்களை மதிமயக்கக்கூடிய ஒரு தந்திரம் இருக்கிறது, ஒரு மோசடி தொழில் இருக்கிறது. அதை கொண்டு ஒண்ணும் செய்ய இயலாதுங்கிறதுனால இல்லைங்கிறோம். சூனியம் இல்லைங்கிற எந்த இடத்துல சொல்றோம்? சூனியம் என்று சொல்லி நீ எனக்கு எதுவும் செய்ய முடியாது, நான் உனக்கு எதுவும் செய்ய முடியாது, எவனும் எவனுக்கும் எதுவும் செய்ய முடியாது, அதுதான் நாங்க சொல்றோம். அப்ப சூனியமே இல்லை நீங்க அதை எப்படி பாவம்னு அந்த hadees எல்லாம் எடுத்து காட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதனை அழித்து நாசமாக்கக்கூடிய 7 பாவங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இந்த hadees போட்டு நெட்ல கேள்வி கேட்டிருக்காங்க. 7 பாவங்கள் சொல்லப்படுகிறது. அதுல ஒன்னாவது பாவம் ஷிர்கு, ரெண்டாவது பாவம் சிகரு. அப்ப சிகரை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்களே, இல்லாத உண்மையா அப்படி சொல்லிவிட்டார்கள்? கேள்வி. இல்லாத உண்மையா பெரும்பாவம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப எவ்வளவு அறிஞர்களா இருக்கான்னு பாருங்க. அட சிகரை பெரும்பாவம் என்று சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? சிகருன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்கல்ல, அதுதான் பெரும்பாவம். சிகிரி என்று சொல்லி இல்லாத ஒன்று அல்லாஹ்வை போல நான் செயல்படுவேன்னு சொல்றானே, அதுதான் பெரும்பாவம். அப்ப சிகிரி என்ற ஏமாற்றுதல் உலகத்தில் இருக்கிறது, ஏமாற்றக்கூடிய கலை இருக்கிறது. அதனால் ஒன்று செய்ய முடியாது, பொய். அவன் நீ ஏமாந்து போய் கிடக்குற, நீ சுதாரிப்பா இருந்தால் நீ ஏமாற மாட்ட, நீ ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்வது விளங்கி கொள்ளாம இந்த hadees ஐ போட்டு பெரிய வாதங்களை வைக்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு அர்த்தமற்ற ஒரு வரட்டு வாதம். விளங்குதா? சிகருங்கிறது வந்து இருக்குது, என்ன இருக்குது? ஒரு ஏமாற்றக்கூடிய தந்திர மோசடி இருக்கிறது, ஒரு ஃப்ராடு இருக்கிறது. இப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறதா செய்யறோம். எது இல்லைங்கிறோம்? சூனியத்தை வைத்து என்ன இன்னும் சொல்றேன் கேளுங்களேன். இப்ப நம்ம மைனாரிட்டின்ட்டாங்கல்ல, ஓ மெஜாரிட்டி, யார் மெஜாரிட்டி? சூனியம் இருக்குன்னு சொல்ற மெஜாரிட்டி. உள்ள நுழைஞ்சு பார்த்தா அவங்க தான் மைனாரிட்டியா போறாங்க. எப்படி தெரியுமா? அந்த சூனியத்துக்கு கொடுக்கிற டெபினேஷன்ல எல்லாம் பயங்கர ஆளுகால் பிச்சுக்கிட்டு போயிருது. ஒருத்தன் சொல்றான், இந்த கணவன் மனைவி அவ்வளவுதான், வேற ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறான். அது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் சொல்லுது, செத்தாலே பிழைக்க வைக்கலாமே சூனியத்தை, அது முடியாது. சண்டை அங்க நடக்குது, இங்க சண்டை போட வர்றாங்க. என்னது அங்க என்ன இருக்கு? ஆகாயத்தில் பறக்கலாமே சூனியத்தை கொண்டு, அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் முடியுங்க. ரெண்டு பேருக்குள்ள இருப்பில் ஆதாரம் என்ன? அதெல்லாம் அல்ல பாதுகாப்பு தேடுறாங்கல்ல, பாதுகாப்பு தேட சொல்றாங்கல்ல, ரெண்டு பேரும் இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்ல வர்றாங்க? செத்தால பொழைக்க வைக்கிறாங்கிறான் ஒரு ஆளு, அதுவும் உலமாக்கள் தான். ஒரு ஆள் ஆகாயத்துல பறக்க வைக்கிறாங்கிறான் ஒரு ஆளு. ஒரு ஆள் மனசுல எப்படி ஏதாவது கணவன் மனைவி பிரிக்கலாமே தவிர வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அதுக்கு இன்னொரு ஆளு மனித சக்திக்கு எது செய்ய முடியுமோ அதைத்தான் சூனியத்துல செய்யணும், அது சும்மா செய்யலாமே, சூனியத்தை உலகம் கொடுக்குறாங்க. மனித சக்திக்கு எது முடியுமோ அதை சூனியத்தின் மூலம் செய்யலாம், மனித சக்திக்கு எது முடியாதோ அதை சூனியத்தில் செய்ய முடியாது. அப்படி சில பேரு மழை 5 விஷயங்கள் எல்லாம் கை வச்சிருக்கிறானே, அந்த விஷயத்துல சூனியம் வராது, மழையை பெய்ய வைக்க முடியாது, அது இல்லாத செய்யலாம். இப்படி சொன்ன கருத்துக்களை எடுத்து பாத்தீங்கன்னா அங்கிட்ட அங்கிட்டு பிரிச்சு பிரிச்சு விட்டு நம்ம மெஜாரிட்டி ஆயிரும். எது இந்த சூனியத்தை இல்லைன்னு சொன்னாங்களே, சூனியத்தை இல்லைன்னா சூனியத்தை ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க நம்பர் கம்மியா தெரிஞ்சாலும் உங்களை ஒத்த கருத்துல உட்கார வச்சு பேசணும்னா எது சூனியத்துல அடிபட்டு போயிருவாங்க. அவ்வளவு மோசமாக என்ன இருக்கிறது, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கிறது. இதை நம்ம விளங்கிக்கணும்.